பழம்பெரும் நடிகர் நாகேஷ் அவர்களின் மகன். நடனத்தில் பிரபுதேவா அவர்களுக்கு முன்னாடியே தமிழ் சினிமாவில் வித்தியாசங்கள் காட்டி நிரூபித்தவர். ஒரு கதாநாயகன் நடனத்தில் பிரபலமாகி இருந்தது முதன்முறையாக அது இவர்தான். 1980 காலகட்டத்தில் காதல் நாயகனாக தமிழ் சினிமாவில் புகழ்பெற்று விளங்கியவர். தங்கைக்கோர் கீதம், சேரன் பாண்டியன், புரியாத புதிர், புது வசந்தம், நான் பேச நினைப்பதெல்லாம் போன்ற பெரும் காவியங்களின் கதாநாயகனாக நடித்தவர். இன்றும் இவர் கதாநாயகனாக நடித்த சேரன் பாண்டியன் திரைப்படத்தில் வரும் காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா என்ற பாடல் ரசிகர்களிடம் இன்றும் பாராட்டுகளை பெற்று ரசிக்கப்பட்டு வருகின்றது. அந்த அளவுக்கு அந்த திரைப்படத்தில் காதல் ரசம் கொட்ட கொட்ட அந்த பாடல் அமைந்திருக்கும். ஒரு காமெடி நடிகருக்கு மகனாக பிறந்து கதாநாயகனாக சினிமாவில் சாதித்த நடிகர் ஆனந்தபாபு அவர்கள் 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். திருச்சியில் உள்ள கேம்பியன் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியில் படித்த அவர் சென்னை லயோலா கல்லூரியில் கலை மற்றும் அறிவியல் பட்டம் பெற்றவர். 1985ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் தேதி சாந்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 3 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இவரது இரண்டாவது மகன் கஜேஷ் தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களில் நடித்தும் வருகின்றார். நடிகர் ஆனந்தபாபு அவர்கள் 1983ஆம் ஆண்டு டி. ராஜேந்தர் இயக்கிய தங்கைக்கோர் கீதம் என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அந்த திரைப்படத்தின் வெற்றியின் மூலம் தொடர்ந்து கதாநாயகனாக பல திரைப்படங்களில் நடித்தார். கடமை, புயல் கிடந்த பூமி, நியாயம் கேட்கிறேன், பந்தம் என பல திரைப்படங்கள் நடித்துக் கொண்டிருந்த போது 1985ஆம் ஆண்டு உதய கீதம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் மீண்டும் அவருக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இதன் மூலம் மறுபடியும் கதாநாயகனாக உதயகீதம், இளமை போன்ற பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் வீடு, மனைவி, மக்கள் என்ற குடும்ப பாங்கான திரைப்படம் அவருக்கு மீண்டும் ஒரு வெற்றியை தந்தது. அதன் பிறகு தொடர்ந்து கடற்கரை தாகம், தாயா தாரமா போன்ற திரைப்படங்களில் நடித்து வந்தார். 1990ஆம் ஆண்டு புரியாத புதிர் என்ற திரைப்படம் மீண்டும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை KS Ravikumar இயக்கியிருப்பார்.
KS Ravikumar அவர்கள் இயக்கிய முதல் திரைப்படமும் இந்த திரைப்படமாகும். இதில் ரகுவரனும் ஆனந்தபாபுவும் இணைந்து நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் அவருக்கு தமிழ் சினிமாவில் முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து அதே வருடம் வெளிவந்த புது வசந்தம் என்ற திரைப்படமும் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இதுவும் அவருக்கு சினிமாவில் முக்கிய மைல்கல்லாக அமைந்த திரைப்படமாகும். அதன் பிறகு 1991ஆம் ஆண்டு மீண்டும் KS Ravikumar அவர்கள் இயக்கிய சேரன் பாண்டியன் திரைப்படத்தில் நடித்தார். முதல் கதாநாயகனாக சரத்குமாரும் இரண்டாவது கதாநாயகனாக ஆனந்தபாபுவும் நடித்த இந்த திரைப்படமும் மாபெரும் திரைப்படமாக அமைந்தது. கிராமங்களில் பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் பாராட்ட பெற்ற திரைப்படமாகவும் இன்றும் மக்களால் ரசிக்கப்படும் திரைப்படமாக சேரன் பாண்டியன் திரைப்படம் அமைந்தது. இந்த வெற்றியின் மூலம் மீண்டும் முன்னணி கதாநாயகனாக சினிமாவில் தொடர்ந்து நடித்து வந்தார். 1992ஆம் ஆண்டு வானமே எல்லை திரைப்படம் மீண்டும் அவருக்கு ஒரு முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு 1993ஆம் ஆண்டு வெளிவந்த நான் பேச நினைப்பதெல்லாம் படமும் இவருக்கு பெரிய வெற்றியை தேடித் தந்தது. அதன் பிறகு சூரியன் சந்திரன் திரைப்படத்தில் நடித்தார். இந்த படமும் வெற்றி படமாக அமைந்தது. இவ்வாறு தொடர்ந்து இவர் நடித்த பல திரைப்படங்கள் வெற்றி பெற்றதனால் 1980களில் 90களில் தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகனாக இருந்தார். தொடர்ந்து நடித்து வந்த அவர் 1999ஆம் ஆண்டு முதல் நடிப்பதிலிருந்து விலகி கொண்டார். 10 ஆண்டுகள் இடைவெளி விட்டு 2009ஆம் ஆண்டு நடிக்க வந்தார். கதாநாயகனாக நடித்த அவர் 10 வருட இடைவெளி விட்டதனால் குணச்சித்திர வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அதுவும் KS Ravikumar இயக்கி சூர்யா கதாநாயகனாக நடித்த ஆதவன் திரைப்படத்தில் 2009ஆம் ஆண்டு மீண்டும் நடிக்க தொடங்கினார். அதன் பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து கொண்டு வருகின்றார். இடையில் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து கொண்டிருக்கின்றார். 1980களில் கதாநாயகனாக அறிமுகமானவர் 90 வரை கிட்டத்தட்ட 20 வருடங்கள் முன்னணி கதாநாயகனாக நீடித்த அவர் போதை பழக்கத்துக்கு இடையில் அடிமையானதால் தான் ஒரு 10 வருட இடைவெளி இருந்ததாக கூறப்படுகிறது. நன்கு முன்னணி கதாநாயகனாக வந்து கொண்டிருந்த காலத்தில் அது அவருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய பின்னடைவை தந்தது. நடிகர் ஆனந்த பாபு நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1983ஆம் ஆண்டு அவர் கதாநாயகன் நடித்த முதல் திரைப்படம் தங்கைக்கு ஒரு கீதம், டி. ராஜேந்தர் இயக்கிய திரைப்படம். 1984ஆம் ஆண்டு கடமை, புயல் கடந்த பூமி, நியாயம் கேட்கிறேன் ஆகிய 3 திரைப்படங்களில் ஒரே வருடத்தில் நடித்தார்.
1985ஆம் ஆண்டு பாடும் வானம்பாடி திரைப்படத்திலும் வெற்றிக்கனி, உதயகீதம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதே ஒன்று பார்த்த ஞாபகம் இல்லையோ, விஸ்வநாதன் வேலை வேண்டும், இளமை, பந்தம், அர்த்தமுள்ள ஆசைகள் என பல திரைப்படங்களில் ஒரே ஆண்டு நடித்தார். 1986ஆம் ஆண்டு மௌனம் கலைகிறது, பலே மித்ருடு என்ற தெலுங்கு திரைப்படம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு கடற்கரை தாகம், 89ஆம் ஆண்டு தாயா தாரமா, 1990ஆம் ஆண்டு புரியாத புதிர், புது வசந்தம், எங்கள் சுவாமி ஐயப்பன், எதிர்காற்று, புது புது ராகங்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இது அனைத்துமே அவருக்கு வெற்றி திரைப்படங்களாக அமைந்தன. 1991ஆம் ஆண்டு சிகரம், சேரன் பாண்டியன், இதய ஊஞ்சல், எம்ஜிஆர் நகரில், புது புது பயணம், அன்பு சங்கிலி, ஈஸ்வரி, ஒன்னும் தெரியாத பாப்பா, தாயம்மா, மாமஸ்ரீ என்ற தெலுங்கு திரைப்படம், இல்லு இல்லலு பில்லலு என்ற தெலுங்கு திரைப்படம் போன்ற பல திரைப்படங்களில் நடித்தார். கிட்டத்தட்ட ஒரே ஆண்டு 10 திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்தார். 1992ஆம் ஆண்டு வானமே எல்லை, ரெண்டு பொண்டாட்டி காவல்காரன், காவலுக்கு கண்ணில்லை, செவிலியர் முயகல் என்ற மலையாள திரைப்படம், 1993ஆம் ஆண்டு நான் பேச நினைப்பதெல்லாம், சூரியன் சந்திரன், என் இதய ராணி, மா வகியே வெள்ளி என்ற தெலுங்கு திரைப்படம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு மணிரத்னம், பட்டுக்கோட்டை பெரியப்பா, வாட்ச்மேன் வடிவேலு, கிஷ்கிந்தா கந்தா என்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். 1995ஆம் ஆண்டு பதிலி என்ற தெலுங்கு திரைப்படம், 96ஆம் ஆண்டு லத்தி ஜார்ஜ், மெருப்பு, வீட்டுக்குள்ளே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு ரோஜா மலரே, 1998ஆம் ஆண்டு சந்தோஷம், சேரன் சோழன் பாண்டியன், 1999ஆம் ஆண்டு அன்புள்ள காதலுக்கு என்று தொடர்ந்து முன்னணி கதாநாயகனாக 20 வருடங்கள் நடித்திருந்தார். இடையில் 10 வருடங்கள் கழித்து 2009ஆம் ஆண்டு குணச்சித்திர வேடத்தில் நடிக்க ஆரம்பித்தார். சூர்யா கதாநாயகனாக நடித்து கே.எஸ். ரவிக்குமார் இயக்கிய ஆதவன் திரைப்படத்தில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு மீண்டும் மதுரை சம்பவம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதே ஆண்டு ஒளியும் ஒளியும் திரைப்படத்திலும் நடித்தார். 2012ஆம் ஆண்டு ஏதோ செய்தாய் என்னை என்ற திரைப்படத்திலும், 2014ஆம் ஆண்டு நினொக்கதினே என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் நடித்தார். இவ்வாறு சினிமாவில் நடித்த அவர் முன்னணி கதாநாயகராக குணச்சித்திர வேடங்களில் நடித்துக் கொண்டிருந்த அவர் இடையில் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தார். 1997ஆம் ஆண்டு முதல் 2001ஆம் ஆண்டு வரை ஆண்டம் என்ற தெலுங்கு தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இது ETVயில் ரிலீஸ் ஆனது. 2000 முதல் 2002 வரை சூலம் என்ற தொலைக்காட்சி தொடரிலும், 2000 முதல் 2001 வரை வாழ்க்கையை எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்ற தொடரிலும் நடித்தார். இது சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. 2001 முதல் 2004 வரை பம்பர் சூழல் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இதில் ஜெயா டிவியில் இது ஒளிபரப்பானது. 2002ஆம் ஆண்டு குலவிளக்கு, 2004 முதல் 2006ஆம் ஆண்டு மனைவி, 2006 முதல் 2007ஆம் ஆண்டு வரை கல்லூரி, 2017 முதல் 2019ஆம் ஆண்டு வரை மௌனராகம் போன்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இதில் மௌனராகம் விஜய் டிவியில் ஒளிபரப்பானது. மற்ற எல்லாமே சன் டிவியில் ஒளிபரப்பானது. 2021ஆம் ஆண்டு முத்தழகு என்ற தொலைக்காட்சி தொடரிலும், 2022ஆம் ஆண்டு மௌனராகம் 2, 2023ஆம் ஆண்டு கிழக்கு வாசல் என்ற தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வந்தார். இந்த தொடர்கள் அனைத்தும் விஜய் டிவியில் ஒளிபரப்பானது. இவ்வாறு கதாநாயகனாக குணச்சித்திர வேடங்களில் சினிமாவில் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக நடித்து கொண்டிருப்பவர் நடிகர் ஆனந்த்பாபு அவர்கள்.